நான் என்ன பேசினேன் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆ, நிறைய பேருக்கு பேசினதே மறந்து போயிடும். ஏன்னா அவ்வளோ விஷயம் பேசியிருப்போம். ஆ? அதனால பேசாம இருக்கணும்னு நான் சொல்றேனா? கிடையாது. ஆனா வேத வசனம் ஒரு தேவ பிள்ளை எல்லாவற்றிலும் கவனமா இருக்கணும்னு சொல்லுது. சங்கீதக்காரன் சொல்றான், என் வாய்க்கு, ஆமா வாய்க்கு தான் என்ன பண்ணணுமா? காவல் வைக்கணுமா. எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. நமக்கெல்லாம் ஒரு ஜிப்பு இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்ல. ஆண்டவர் இப்படி ஒரு ஜிப்பை கொடுத்துருந்தாருன்னா, இப்படி போட்டு இப்படி மூடி இங்க ஒரு லாக்கை போட்டு மாட்டிருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும்? அஹ், கற்பனை பண்ணி பாருங்க. ஆண்டவரே, என் வாய் ஏன் இப்படி நான் பேசி பேசி மாட்டிக்கிறேன், எங்கேயாவது போய் என் வாய்க்கு ஒரு ஜிப்பை போட்டு இங்க போட்டு இங்க ஒரு லாக்கை போட்டு மாட்டிக்கிறேன். நீங்களே கண்ணாடி முன்னாடி நின்னு பாருங்க, என் வாய் இப்படி மாட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு இமேஜின் பண்ணி பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு கிருபையா உங்க மேல நம்பி வாயை திறந்து கொடுத்துருக்கிறார். அஹ், அதை கொஞ்சம் அளவா பயன்படுத்துவோம். தேவ பிள்ளைக்கு வீண் பேச்சு வந்துடவே கூடாது. அது ஒரு ஊழியனுடைய ஊழியத்தையே கெடுத்துருன்றது தான் பவுல் அங்க எழுதுறார். அதை தான் நான்